அனைவருக்கும் வணக்கம். இப்போ கோடைக்காலம் ஆரம்பிச்சிருக்கு. ஜூன் மாதத்துக்குள்ள எல்லா இலையும் உதிர்ந்துரும். அப்போ உதிர்ந்த இலைகளை நீங்கள் கூட்டி பெருக்கி தீ வச்சிருங்க, இல்லைன்னா விட்டுருங்க, மண்ணோட மண்ணாக போய் மக்கி போயிடும். ஏன்னா அது பூமிக்கு உரமாக கூட போயிடலாம். ஏன்னா பூமிக்கு பாரமாக இருக்கிறத விட பூமிக்கு உரமாக போகிறது ரொம்ப நல்லது. அதுக்கப்புறம் வந்துட்டு அதே ஜூன் மாதம் வந்துட்டு உங்களுக்கு ஆப்பிள் கிடைக்கும். அந்த ஜூன் மாதம் ஆப்பிள் கிடையாது சாப்பிடாதீங்க. ஏன்னா ஜூன் மாதம் கிடைக்கிற ஆப்பிள் போலியானது. ஜூன் மாதம் வெயில் காலம் எங்கேயுமே. ஜம்மு காஷ்மீரில் விளையிற ஆப்பிள் வந்துட்டு நவம்பர், டிசம்பர், ஜனவரி, பிப்ரவரி நாலு மாதம் தான் சீசன் ஃப்ரூட் அது. அதனால அந்த ஃப்ரூட் சாப்பிடாதீங்க. ஜூன் மாதம் நமக்கு மாம்பழ சீசன். ஸோ மாம்பழத்தை சாப்பிடுங்க, அது உடம்புக்கு குளிர்விக்கும். அந்த மாம்பழ சீசன்ல என்ன பண்ணுவாங்க தெரியுமா? கல் வச்சு பழுக்க வைப்பாங்க. போலியான சில மாம்பழங்கள், அதை தவிர்த்துருங்க. இயற்கையாக பழுக்கிற மாம்பழம் கிடைக்கும். பொதுவாக சேலம், தருமபுரி அந்த அந்த மாவட்டத்துலலாம் அதிக மாம்பழம் விளையும். அதனால அந்த மாம்பழத்தை நல்லா சாப்பிடுங்க, ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ஜூன் மாதம், மே மாதம் கோடை காலம், சூரியன் தாக்கம் அதிகமாக இருக்கும். அதுக்காக வந்துட்டு ஜூன் மாதம் குறைஞ்சிரும் நினைக்காதீங்க. ஜூன் மாதம் தான் அந்த சூரியனோட வெப்பநிலை அதிகரிக்கும். அதனால சூரியனை தவிர்த்துட்டு முடிஞ்ச அளவுக்கு நிழல்ல இருங்க, முடிஞ்ச நிழல்ல இருங்க. அதுக்கப்புறம் வந்துட்டு ஜூன் மாதம், அதே ஜூன் மாதம் கோடை மழை பெய்யும். கோடை மழை பயங்கரமாக மழை பெய்யும். கோடை மழை குளிர்ச்சியா இருக்கே மழையில அப்படின்னு நினைச்சிடாதீங்க. ஏன்னா ஜூன் மாதம் பெய்கிற மழை உடம்புக்கு மிகப்பெரிய ஆபத்தை கொடுக்கும். இப்போ ஜூன் மாதம் என்ன செய்யலாம் அப்படின்னா ஊட்டி போங்க, மலர் கண்காட்சி நடக்கும், அழகான மலர்கள் மலர்ந்து இருக்கும். அதை பார்த்து ரசிங்க. உங்க வாழ்க்கை நல்லா நல்லா இருக்கும், கண்ணுக்கு குளிர்ச்சியா இருக்கும். நன்றி, வணக்கம்.